பொதுவாக வந்து blood clotting வந்து எப்படி இருக்கும்னா, எங்கேயாவது ஒருத்தருக்கு காயம் படுறது, இடிச்சுக்கிட்டாங்க, உடம்புலேருந்து ரத்தம் வெளியேறுது, கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும்?
ஓகே.
அதான் ரத்தம் வந்து வெளியே வருது, அது நிற்காம போகும்னா தெரியும்.
ம்.
ஆனால் உடம்புல உள்ளுறுப்புகள்லாம் இருக்குது, அதாவது
ஆ சார்.
இடிச்சுக்கிட்டோம்னு ரத்த கட்டுன்னு வரும். அந்த ரத்தக்கட்டு வந்து வந்தால் உடனே நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க சார்.
Blood clot வந்து பிரச்சனை ஏன் வரும்னா, முன்னாடி சொன்ன மாதிரி பரம்பரை ஒரு காரணம். இந்த மாதிரி blood clot ஆச்சுன்னா என்ன ஆகும்னா, அடி வயிற்று வலி வரும், பசி சரியாக எடுக்காது.
ம்.
சரி, இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி பிரச்சனை இருக்குது.
ஓகே.
நம்ம உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
F T Health viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய் ரேஷ்மி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டாக்டர் சித்த வைத்தியர் மிஸ்டர் கலைவாணன் சார் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரத்தம் சம்பந்தமான பிரச்சனை வருது. Blood clotting, ரத்த உறைதல் சம்பந்தமான பிரச்சனை வருது. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமாக சொல்லுங்க சார்.
பொதுவாக வந்து blood clotting வந்து எப்படி இருக்கும்னா, எங்கேயாவது ஒருத்தருக்கு காயம் படுறது, இடிச்சுக்கிட்டாங்க, உடம்புலேருந்து ரத்தம் வெளியேறுது, கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன ஆகும்?
ஓகே.
ரத்தம் வந்து நிற்கும்.
ம். நிற்கும்.
ஏன்னா blood clotting ஒரு ப்ராசஸ் வந்து உள்ளே போகும். அதனால் வந்து கொஞ்ச நேரம் ஆன பிறகு ரத்தம் நின்றுடும்.
ஓகே.
ஆனால் சில பேருக்கு என்ன ஆகுனா, அடிப்பட்ட ரத்தம் வந்து நிற்காம வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ம். ம்.
மிகப்பெரிய பிரச்சனையாகும். அந்த ஒரு பிரச்சனை தான் blood clotting.
Okay.
சில பேருக்கு வந்து வெளியில தெரியும், அதான் ரத்தம் வந்து வெளியே வருது, அது நிற்காம போகும்னா தெரியும்.
ம்.
ஆனால் உடம்புல உள்ளுறுப்புகள்லாம் இருக்குது, அதாவது மூளையில blood clot ஆகும், ஹார்ட்ல, லங்ஸில், கிட்னியில், கை கால்களில் வரக்கூடிய அந்த நரம்பு மண்டலங்களை blood clot வந்து ஏற்படும்.
ம்.
இப்போ blood clot அங்கெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா மிகப்பெரிய பாதிப்பை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும்.
ஓகே. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரத்த உறைதல் ஏற்படுது பார்த்தீங்களா, அதோட அறிகுறிகள் எல்லாம் என்ன சார்? நிறைய பேருக்கு blood clot ஆகுதுன்றாங்க, நிறைய பிரச்சனை எல்லாம் வருது blood clot ஆகிறதுனால. அதோட அறிகுறிகள் என்னன்ட்டு சொல்ல முடியுங்களா?
இப்போது சில பேர் வந்து போய் ஏதோ எங்கேயோ இடிச்சுக்கிறாங்க, இடிச்சுக்கிட்டோம்னு ரத்த கட்டுன்னு வரும்.
ஆ சார்.
அந்த ரத்தக்கட்டு வந்து வந்தால் உடனே நம்ம வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க சார். Okay sir.
அது மட்டும் இல்லாமல் சில பேருக்கு, அதாவது டயபிட்டிஸ் பேஷண்ட்டுக்கு அந்த ரத்தக்கட்டு வரும்போது இந்த தோல் வந்து ஸ்கின் அப்படியே பிளாக் ஆகிடும்.
ஆமாம் சார்.
ஆமாம், இந்த ரத்தக்கட்டில் அப்படி இருந்தாலும் நம்ம வந்து கவனமாக இதை ஹேண்டில் பண்ணணும்.
ம்.
சில பேருக்கு இந்த மாதிரி blood clot ஆன இடத்துல ஒரு புடைப்பு மாதிரி, வீக்கம் மாதிரி இருக்கும்.
ஆமாங்க சார்.
இன்னும் சிலருக்கு வந்து என்னென்னா, அந்த blood clot ஆன இடத்த நம்ம டச் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்கும், ஹீட் ஆன மாதிரி இருக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரி பல விதமான அறிகுறிகள் வந்து தென்படும்.
ரத்தக்கட்டு ஏற்படாம நம்ம எப்படி சார் தற்காத்து கொள்ளலாம் நம்மள?
Blood clot வந்து பிரச்சனை ஏன் வரும்னா, முன்னாடி சொன்ன மாதிரி பரம்பரை ஒரு காரணம்.
ஓகே.
அப்போ வந்து ஆமாம், டிஎன்ஏ ரிலேட்டட் ஜெனட்டிக்கலாக வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
டிஎன்ஏ ரிலேட்டட் ப்ராப்ளம் வருங்களா? ஓகே.
இப்போ வந்து அடி வயிற்றுல இந்த மாதிரி blood clot ஆச்சுன்னா என்ன ஆகும்னா, அடி வயிற்று வலி வரும், பசி சரியாக எடுக்காது, செரிமான பிரச்சனை நிறைய வரும்.
ம். ஓகே.
இந்த மாதிரி டைஜஸ்டும் சந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இந்த அடி வயிற்றுல இந்த மாதிரி ரத்தக்கட்டு ஏற்பட்டுச்சுன்னா வரும்.
ம்.
இதே மாதிரி லங்ஸில் லங்ஸில் வந்து ரத்தக்கட்டு blood clot ஆச்சுன்னா இருமும் போது ரத்தம் வரும், சரியாக சுவாசிக்கிறதுல வந்து சிரமப்படுவாங்க.
ஓகே. ஓகே. ஓகே.
மேல் அதாவது மாடியில் மேல் மாடி கீழே இறங்கும் போது அந்த மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும்.
ஆ. ம்.
அந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் வந்து இருக்கும்.
ஓகே.
சரி, இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸசைஸ் பண்ணணும்.
எக்ஸர்சைஸ் பண்ணா இது நமக்கு ரிலீவ் ஆகுங்களா இந்த பிரச்சனை?
ஆ கண்டிப்பாம்மா. ஏன்னா வந்து ஒபிசிட்டிங் வந்து ஒரு மிக முக்கியமான பிரச்சனை.
ஆமாங்க சார்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எது நல்ல உணவுன்னு தெரியாமல் என்ன கிடைக்குதோ அதெல்லாம் சாப்பிட்றாங்க.
ஆமாங்க சார். ஜங்க் ஃபுட்ட நோக்கி சென்றுட்டு இருக்கோம் இப்போ இருக்க காலகட்டத்தில.
ஆமாம், இன்னைக்கு கல்ச்சரே வந்து ஜங்க் ஃபுட்டை பேஸ் பண்ணி தான் இருக்குது.
Sir.
அப்போது என்ன ஆகும்னா ஈஸியாகவே இந்த ஒபிசிட்டி வந்து ரொம்ப அதிகமே இருக்குது.
Okay.
சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒபிசிட்டி பிரச்சனை இருக்குது. இந்த Obesity இருக்கிறவங்களுக்கு இந்த blood clot வர்றதுக்கு ரொம்ப ஈஸி, இந்த பிரச்சனை வர்றதுக்கு.
Okay. Okay. சார், சின்ன வயசு குழந்தைங்களுக்குமே வந்து blood clot வருதுங்களா? இத எப்படி நம்ம உணவு முறையில வந்து நம்ம சரிப்படுத்த முடியும் சார்?
முன்னாடி சொன்ன மாதிரி ஒபிசிட்டி ஒரு முக்கிய முக்கியமான காரணமாக இருக்கிறதால நம்ம உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இந்த வறுத்தது, பொரிச்சது, இந்த சிப்ஸ் ஐட்டம்ஸு, பகோடா, இந்த போண்டா, பஜ்ஜி, சமோசா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கண்டிப்பாக உள்ளே போய்கிட்டே இருக்கும்.
ம். ஓகே. ஆமா சார். ஆமா.
டேஸ்ட்டுக்காக நம்ம சாப்பிட்றோம், ஆனால் அதுவே வந்து நோயாக மாறுது.
ம். ஆமா சார்.
ஆமாம், நோயாக மாறி விடுறதுக்கு முன்னாடி நம்ம இப்போவே விட்டுட்டோம்னா இது சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வராது.
ஓகே.
ஸோ இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம் கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்புறம் தயிர் சாப்பிடக்கூடாது.
ஓகே. Blood clot ஆகாம இருக்கணும்னா, கர்டையும் அவாய்ட் பண்ணணுங்களா?
ஆமாம், கரெக்ட்.
தயிர் கூட.
தயிரை வந்து மோராக்கி தான் நம்ம சாப்பிடணும்.
Okay.
ஏன்னா தயிர் வந்து செரிமானம் ஆகாது.
Sir.
முட்டை அவாய்ட் பண்ணணும், பிராய்லர் சிக்கன் அவாய்ட் பண்ணணும். அப்புறம் pizza, burger, மைதா ப்ராடக்ட்ஸு, இந்த மாதிரி பரோட்டா.
Okay sir.
இப்போ நிறைய பேருக்கு பரோட்டாவுக்கு தனி ஃபேன்ஸே இருப்பாங்க.
Okay. ஆமா சார்.
கண்டிப்பாக எந்த ஒரு ஹோட்டல் போனாலும் பரோட்டா ஆர்டர் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு.
கண்டிப்பா.
அது வந்து
அதிலேயே ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கு சார் பரோட்டாலயே.
ஆமாம், கொத்து பரோட்டா, வீச்சு பரோட்டா, பன் பரோட்டா, பரோட்டால ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
பட் இது எதுவுமே நம்ம உடம்புக்கு ஒத்துக்காத ஒரு பொருள். இதை வந்து யார் வந்து தொடர்ந்து சாப்பிட்றாங்களோ அவங்களுக்குலாம் இந்த blood clot வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. Blood clot வந்து வெளியில் வந்தால் நமக்கு தெரியும், ஏன்னா ரத்தம் வெளியே போயிட்டே இருக்கும்.
ஆமா சார்.
ஆனால் உள் உறுப்புகளில் கசிஞ்சால் நமக்கு தெரியாது.
ஆமா சார். Blood clot ஆகுது இல்லையா? இப்போ பிளாஸ்மா, பிளேட்லெட் செல்ஸ்லாம் அதிகமாகும்போது blood clot ஆகுது. அது அதுக்கும் நம்மளுக்கு அடிபடும்போதும் கிளாட் ஆகுறதுக்கும் அது என்ன டிஃபரன்ஷியேட் இருக்கு சார்?
ஆனால் வெளியில் blood clot ஆகலைன்னா நமக்கு தெரியும், உள்ளுக்குள்ளே blood clot ஆனால் நமக்கு தெரியாது.
ஓகே. ஆமா சார்.
ஏன்னா வந்து இப்போ ஹார்ட்டில் வந்து blood clot ஆச்சுன்னா ஹார்ட்டுக்கு போகிற ரத்தம் வந்து தடைப்படும்.
ஓகே.
அப்போ ஹார்ட் அட்டாக் வரும். இது வந்து கவனிக்காமல் விட்டோம்னா எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்காக வரும், ஹார்ட் ஃபெயிலியராக வரும், பக்கவாதமாக வரும்.
ஓகே.
ஏன்னா ம் ஸ்ட்ரோக்கு தான் ஒரு முக்கியமான காரணம் வந்து blood clot தான்.
ஸ்ட்ரோக்கு கூட blood clot தான். Okay sir. Okay.
So blood clot வராமல் நம்ம பார்த்துக்கணும். அதனால தான் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும்.
ஓகே.
டெய்லி ஒருத்தர் ஒரு மணி நேரமாவது எக்ஸசைஸ் பண்ணணும்.
இப்போ ரத்தம் உறைதல் இருக்கு பார்த்தீங்களா? அதுக்கு நம்ம ஒரு மூலிகை மூலியமா வந்து நம்ம கியூர் பண்ணிக்கலாம். தென் நம்ம உணவு பழக்கம் மூலியமா வந்து இந்த ரத்தம் உறைதல கட்டுப்படுத்தலாம், பிரிவென்ட் பண்ணிக்கலாம்னா என்ன பண்ணலாம் சார்?
ஆமாம், நம்ம இதுலேயே வந்து உணவே மருந்து தான் நம்ம சொல்லியிருக்காங்க.
ஆமா சார்.
உணவையே மருந்தாக பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. அதுக்கு இந்த blood clot-க்கு என்ன முக்கியமான உணவுனா பூண்டு.
பூண்டு. ஓகே.
பூண்டு வந்து ஆன்டி கோயாகுலண்ட், அதாவது blood clotting வந்து தடுக்கும்.
Okay sir.
ஓகே.
இந்த மாதிரி உடம்புல உள்ளுறுப்புகளில் வரக்கூடிய இந்த இரத்த உறைதல் பிரச்சனையை தடுக்கக்கூடிய ஆற்றல் பூண்டுக்கு உண்டு.
பூண்டுக்கு இருக்கு. Okay.
ஆனால் எப்படி பூண்டை சாப்பிடணும்னா, பூண்டை வந்து ஒரு எட்டு பல்லு பூண்டு எடுத்து பாலில் போட்டு காய்ச்சணும்.
ஓகே.
காய்ச்சின பிறகு பூண்டை சாப்பிட்டுட்டு பாலில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகுத்தூள் போட்டு அந்த பாலை குடிக்கணும்.
Okay sir. Okay.
இது வந்து நைட் டைம் மட்டும்தான் சாப்பிடணும், பிஃபோர் Sleep.
Okay sir. Okay.
இதை ரெகுலராக எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த blood clot பிரச்சனை கண்டிப்பாக ஃப்யூச்சர்லேயும் வராது, இருந்தாலும் சரியாகும்.
Okay. சார், நம்ம பாடியில blood clot ஆகுது. நம்ம மேல தோல்லெல்லாம் ஆகும்போது வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்றோம். நம்ம பாடிக்குள்ள ஆர்கன்ஸ்ல blood clot ஆகும்போது பார்த்தீங்கன்னா, நம்மளால கண்டுக்க முடியறதில்ல. அத சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணாம விட்டா என்ன பிரச்சனை ஆகும் சார்?
வெளியில் வந்து blood clot ஆகும்போது நமக்கு தெரியும். பட் உள்ளுக்குள்ளே எந்த ஆர்கன்ஸ் வந்து blood clot ஆகுதோ அந்தந்த ஆர்கன்ஸ் வந்து பாதிக்கப்படும். இப்போ ஹார்ட்டில் வந்து blood clot ஆச்சுன்னா ஹார்ட் அட்டாக் வரும்.
Okay.
இப்போ மூளையில் blood clot ஆச்சுன்னா ஸ்ட்ரோக் வரும்.
Okay.
அதேமாதிரி வயிற்றுல blood clot ஆச்சுன்னா சரியாக பசிக்காது, அடி வயிற்று வலி அதிகமாக இருக்கும்.
Okay.
இதே லங்ஸில் வந்து blood clot ஆச்சுன்னா இரும்பும் போது சேர்ந்து ரத்தமும் வரும், சளியோடு சேர்ந்து வரும்.
Okay.
இந்த மாதிரி எந்த ஆர்கன்ஸில் blood clot ஆகுதோ அந்தந்த ஆர்கன்ஸ் வந்து பாதிக்கப்படும்.
ரொம்ப அழகா வந்து ரத்தம் உறைதல், அதுலருந்து நம்ம எப்படி மீட்கலாம், பிரிவென்ஷன் எப்படி பண்ணலான்ட்டு எல்லாமே அழகா சொன்னீங்க. உங்களோட ஸ்டைல்லயே வந்து இந்த முத்திரை மூல மூலியமா வந்து வைத்தியம்லாம் சொல்வீங்களா? இந்த முத்திரை மூலியமா நம்ம எப்படி நம்மள பிரிவென்ட் பண்ணிக்கலாம், தற்காத்துக்கலாம்ன்னு அந்த முத்திரைய சொல்லிக் கொடுங்க சார் எல்லாருக்கும்.
ஆமாம், முத்திரைகள் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் blood clotக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ண சொன்னால் பண்ண மாட்டேங்கிறாங்க.
ஆமா சார்.
அதே போல் முத்ராஸ்க்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. நம்ம எப்போ ஓய்வாக இருக்குமோ அப்போல்லாம் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இந்த Blood clotக்கு வந்து வஜ்ர முத்திரைன்னு ஒன்று இருக்குது.
Okay sir. வஜ்ரமுத்திரை.
வஜ்ர முத்திரை வந்து இதுதான் முத்திரை. இந்த மூணு விரல் கட்டை விரலோட இணையணும், ஆள்காட்டி விரலும் மேலே மேல் நோக்கி இருக்கணும்.
ஓகே. ஓகே. ரெண்டு கையிலயும் பண்ணலாம் சார்?
ஆமாம், ரெண்டு கையிலையும் போடணும்.
ஓகே.
சாதாரண மடியில் வச்சுக்கலாம்.
ஓகே.
எப்போ முத்திரை வச்சுக்கலாம்? இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்.
டுவெண்ட்டி மினிட்ஸ் இருபது நிமிஷம் இதே மாரி இருக்கணும்.
ஆமாம், இருபது நிமிஷம் இருக்கணும். இருந்தால் தான் அது ஒர்க் அவுட் ஆகும்.
Okay sir.
அதே போல் இதெல்லாம் தொடர்ந்து பண்ணணும் ஒரு forty eight days.
Forty eight days அந்த ஒரு மண்டலம் சைக்கிள் வந்து முடிவடையணும்.
ஆமாம், ஒரு மண்டலம் சைக்கிள் வந்து பண்ணணும். ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணிவிட்டு எஃபெக்டிவ் இல்லைன்னு நம்ம சொல்லக்கூடாது.
Okay.
ஏன்னா இதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி.
Okay sir.
உணவு கட்டுப்பாடும் தேவை, முத்திரைகளும் தேவை, எக்ஸசைஸும் தேவை, மருந்துகளும் தேவை.
Ah.
இது எல்லாமே கம்ப்ளீட் காம்போவாக எடுக்கும்போது தான் அந்த blood clot பிரச்சனை வந்து முழுசாக வெளியேற முடியும்.
Okay sir. Sir, thank you so much sir. ரொம்ப அருமையா வந்து blood clot எப்படி தடுக்கலாம், எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்னு ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்கீங்க. வணக்கம் சார். Thank you.
நன்றிம்மா.